என்னடி சாப்பிட்ற?
எனக்கு ஒன்றும் வேண்டாம் போ.
என்னடி லூசா நீ? எங்க அப்பா அம்மா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நீ தான் பார்ட்டி வைக்கணும்னு சொன்ன, அதுக்காக கூட்டிட்டு வந்தா ஏன் இப்படி கோவப்படுற?
இதுக்காக இப்படி ரோட்டு கடைக்கெல்லாம் கூட்டிட்டு வருவியாக்கும்?
ஏ பன்னி மாடு.
எது பண்ணி மாடா? போடா போண்டாவாயா.
ஏண்டி நீயே சொல்லு, நேத்து நீ தானே சொன்ன போலான்னு ரோட்டு கடைக்கு. இப்பயே வந்தோடனே வேணாங்கிற மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க. சீக்கிரம் சொன்னாதானே ஆர்டர் பண்ண முடியும், அப்புறம் எல்லாம் காலி ஆயிரும். டக்குன்னு சொல்லுடி.
உனக்கு என்னப்பா, உங்க வீட்டில் உங்க அப்பா அம்மா எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. எங்க அப்பாவுக்கு தெரியாதுல்ல, அது ரோட்டு கடைக்கு வேற கூட்டிட்டு வந்திருக்க. எங்க அப்பா அது பார்த்தாரு, அவ்வளோதான் நான் மாட்டிக்கிட்டேன்.
மாட்டா ஏண்டி பயப்படுற? உங்க மருமகன் கூட தான் பேசிட்டு இருந்தேன்னு சொல்லு.
உனக்கு என்னப்பா, நீ ஈஸியா பேசுவ, நான் எங்க அப்பாட்ட போய் எப்படி சொல்றது?
சரி விடு, அதை அப்போதைக்கு பாத்துக்கலாம். இப்ப என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ சாப்பிடு, சாப்பிட்டு கிளம்பலாம்.
இங்க எல்லாமே டேஸ்டா செய்வாங்கடி, சொல்லு என்ன வேணும்ட்டு.
போடா, எனக்கு எதுவுமே வேணாம், நீயே சாப்பிட்டுக்கோ.
அப்போ போ, நானே ஆர்டர் போட்டு சாப்பிட்றேன். கொஞ்சம் இங்க உட்காரு சேர்ல.
பரவாயில்ல, நான் நின்னுக்கிறேன்.
நீ அடங்கவே மாட்டடி, என்ன பிறவியோ தெரியல. சரி நான் சாப்பிட்டு வந்துடுறேன். அண்ணா.
ம் சொல்லுப்பா தம்பி, நல்லா இருக்கியா?
ம் நான் நல்லா இருக்கேனே, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் நானும் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க வரப்ப நானே பார்த்தேன், ரொம்ப நேரமா அந்த அக்கா கூட பேசிட்டு இருந்தீங்க. சரி நீங்க சொல்லுவீங்கன்னு தான் நானும் வெயிட் பண்ணேன். சொல்லுங்கப்பா, என்ன வேணும்?
ஒரு எக் தோசை.
அப்படிங்களா? அப்ப அந்த அக்காக்கு
உங்களுக்கு வேண்டாமாண்ணா, எனக்கு மட்டும் கொடுங்க.
சரி தம்பி இருங்க, போட்டு எடுத்துட்டு வரேன்.
எங்க எக் தோசையெல்லாம் செம்மையா போடுவாங்கடி. அதை விட ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, எக் ஃப்ரைட் ரைஸ் செம்மையா இருக்கும்டி, சாப்பிட்டு பாரு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போடா.
உங்ககிட்ட போய் மனுஷன் பேசுவானா? திரும்ப திரும்ப அது கேட்கறல, என்ன நான் சொல்லணும். ம் ரெடி ஆயிடுச்சேண்ணா, கொடுங்கண்ணா.
வேற என்ன தம்பி வேணும்?
இதுவே போதும், வேணா உன்ட்ட சொல்றேன்.
சரி தம்பி.
ஆஹா, டேஸ்ட் எவ்வளவு அருமையா இருக்கு, வாசமே மூக்க தொலைக்குது. ஓ எப்பா செம்ம டேஸ்டா, சொல்ல முடியல.
இவன் மட்டும் ஏப்ப விட்டு நல்லா வாங்கி சாப்பிடுவானா?
உனக்கு எது வேணுமாடி?
நீ மட்டும் சாப்பிட்டு நல்லா ஏப்ப விடுற, இப்போ எனக்கு வாங்கி தர மாட்டியா?
ஏ பாவி பாத்து கத்தி, நான் தான் முன்னாடியே கேட்டேனே, வேணா வேணா தலையாட்டினேன்.
நான் வேணாம் தான் சொல்லுவேன், அதுக்காக உனக்கு மட்டும் ஆர்டர் போட்டு நீ சாப்பிட்டுக்குவியா?
சரி இப்ப என்ன வேணும் உனக்கு?
எனக்கு நாலு எக் ஃப்ரைட் ரைஸ் வேணும்.
இது நாலு வேணுமா?
ஆமாண்டா,
ஏ ஒன்னே சாப்பிட முடியாதுடி, நிறையா இருக்கும்.
எனக்கு நாலு தாண்டா வேணும். இப்போ வாங்கி தெரியலையா?
சரி அப்ப மிச்சமான என்கிட்ட கொடுக்க கூடாது.
கொடுக்க மாட்டேன்டா, பார்சல் எடுத்துட்டு போயாவது வீட்டில் போய் வச்சு சாப்பிடுவேன்.
அடி தின்னி பயலே, இப்படியா இருப்ப நீ?
ஆமா ஆமா,
அண்ணே
ம் சொல்லுங்க தம்பி.
ஒரு நாலு எக் ஃப்ரைட் ரைஸ் பார்சல் வேணும்னே.
பார்சல்லாம் வேணாம், நான் இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லைண்ணா அவங்க இங்கேயே சாப்பிட்றாங்களாம், போய் எடுத்துட்டு வந்துருங்க.
சரி தம்பி.
அதான் வாங்கி கொடுத்துட்டே நாலு, இப்போ ஏன் கோவப்படுற?
நான் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டேன்.
எப்படி அனியன் மாதிரி நீயும் மாறிக்குவியா?
ஏய், உனக்கு ரொம்ப லொல்லு தான்டா.
நீ கேட்ட கேள்விதான் நான் பதில் சொல்றேன். நான் தான் முன்னாடியே கேட்டல என்ன வேணும்ட்டு, நீ தான் ஒண்ணு வேணாம்னு சொன்ன. ரோட்டுகள் நின்று சாப்பிட்டது பிடிக்கல போல இருக்கு, சரி நானும் வாங்கி சாப்பிட்டேன். இப்போ என்ன இவ்வளோ கோவப்படுற? ரோட்டுக்கடையில் சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும்டி, டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். அதுக்காக தான் இங்கே கூட்டிட்டு வந்தேன் உன்னைய, சாப்பிட்டு பாருன்னு. ஆனா நீ சாப்பிடவே மாட்டேங்கிற, கோவம் தான் படுற. ஏண்டி சொல்லுடி, பேசிட்டே இருக்கல, அமைதியாவே இருக்க. ஏ பொண்டாட்டி பொண்டாட்டி,
போயிருடா, நீ மட்டும் நல்லா வக்கனையா திண்ணில என்னை விட்டுட்டு. வேணாம் தான் சொன்னேன், அதுக்காக ஃபுல்லா நீ அமுக்கிட்டியே, ஒரு வாய் எனக்கு ஊட்டி விட்டியா? அதிலே தெரிஞ்சு போச்சு உன் புத்தி என்னான்ட்டு.
அட லூசு பக்கி, எனக்கு அப்பயே சொல்லிருக்கலாம்ல ஒரு வாய் ஊட்டி விடுறான்ட்டு.
மக்கு மக்கு, இதெல்லாம் வேற சொல்லி கொடுப்பாங்களாக்கும்.
நீ தாண்டி சொன்ன ரோட்டில் என்ன எங்க அப்பா பாத்துருவாங்கன்னு, இப்போ ஊட்டி மட்டும் விடலான்னு நினைக்கிறியா?
அப்படிதான் சொல்லுவோம், அப்பா பாத்துருவாங்க பயமா இருக்குன்னு. நீ தான் ஊட்டி ஒன்றும் எல்லாம் பார்க்கணும்.
உன்னோட மைண்டே எனக்கு புரிய மாட்டேங்குது. எப்போ எந்த நேரத்தில் இருப்ப, எப்படி மாறுவ அப்படின்னு எனக்கு புரியவே மாட்டேங்குதுடி.
ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்காத. ஃப்ரைட் ரைஸ் வந்துருச்சா இல்லையா?
ஏய் குட்டி குட்டி,
குட்டின்னு சொன்னேன், அடிச்சு பல்ல முறை உடச்சு விடுவேன்.
கொஞ்சமாவது சிரியேண்டி. ஆசைப்பட்டு தானே கூட்டிட்டு வந்தேன் வெளியே வாண்டு. சாப்பிடான்னு குட்டி இடத்துல இப்படி முறப்பாண்டினா என்னடி ஆகுறது? சாப்பாடுலாம் செரிமானம் ஆகுமா சொல்லு?
ம், முறப்பா வந்து சாப்பிட்டா செரிமானம் ஆகாதா?
சும்மா சொன்னேன், அப்பதான் சிரிப்பியன்ட்டு. சரி விட்டுலாம் விடு. இப்போ கொஞ்சம் சிரியேன். யார் பக்கத்தில் உள்ளவங்க உன்னை தான் பார்க்குறாங்க. கோமா இருந்தேன்னு அழகா இருக்க மாட்டேடி. சிரிச்சாதான் என் பொண்டாட்டி அழகா இருப்பா. கொஞ்சம் சிரிடி.
ம், உனக்கு மட்டும் எக் தோசை சீக்கிரம் வந்துருச்சு, எனக்கு இன்னும் வரவே இல்லை.
நான் தான் லேட்டாக தர சொல்லியிருக்கேன்.
ஏன்?
அப்போ தானே உங்ககிட்ட நிறையா பேச முடியும்.
அதான் முன்னாடி நிறைய பேசிட்டே, இப்போ என்ன பேசுறதுக்கு?
ஏய் ஏன்டி இன்னமும் கோவத்திலே இருக்க? கொஞ்சமாக நார்மலாக வாடி. இப்போ ஃப்ரைட் ரைஸ் மட்டும் சரியா? உன்னை நான் ஊட்டி விட்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
எல்லாம் புரிஞ்சுக்கவே முடியலடி. நார்மலாக பேசினாலும் கோவப்படுற, சிரிச்சுட்டு பேசினாலும் கோவப்படுற. நான் எப்படி தான் பேசுறது?
சிரிச்சிட்டேன், இப்போ போதுமா?
ம் இப்போதான் பொண்டாட்டி அழகா இருக்கா. ஏன் இப்போ மட்டும் சிரிச்ச?
நீ மட்டும் என்கிட்ட சண்டை போட்டு வேணாண்டா.
நான் ஏன் கடி விளாண்டேன்? நான் என்ன விளையாடவே ஆரம்பிக்கலையே.
டேய் பிச்சு பிச்சுடா,
எப்போ பார்த்தாலும் பிச்சு பிச்சுன்னு என்னதான் தான் பிக்க போறியோ தெரியல என்னைய.
போடா லூசு.
ஆமாண்டி, என்ன காதலிக்கிறேல, நான் லூசு தான். சரிடி, அடுத்து எங்கே போகலாம்?
டேய்
ரொம்ப ரொமான்ஸ் மூட்ல இருப்பாங்களோ ரெண்டு பேரும். தம்பி
சொல்லுடி, எங்கே போகலாம்?
அடுத்தா வீட்டுக்கு போலாமா?
வீட்டுக்கா?
தம்பி எத்தனை வாட்டி கூப்பிட்றோம், காதலே விழ மாட்டேங்குது. ஹலோ தம்பி, எக் ஃப்ரைட் ரைஸ் முன்னாடி ரெடி ஆயிடுச்சு.
ஆ சொல்லுங்கண்ணா. அப்படியாண்ணா, கொடுங்கண்ணா.
இந்தாங்க தம்பி, சாப்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையா பேசுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ சரிங்கண்ணா. அப்புறம் மொத்தம் எவ்வளோண்ணா ஆச்சு?
உங்களுக்கே தெரியாத தம்பி, அடிக்கடி நம்ம கடைக்கு தான் வந்து சாப்பிடுவீங்க. நீங்களே சாப்பிட்டு கொடுத்துட்டு போங்க.
ஆ சரிண்ணா. பார்சல் ரெடி பண்ணிட்டீங்களாண்ணா?
டூ மினிட்ஸ் ரெடி பண்ணிடுறேன்.
இல்லைண்ணா, பத்து நிமிஷம் கூட ஆகட்டும், பொறுமையாக ரெடி பண்ணுங்க.
என்னடி சொன்ன?
சரி தம்பி, லேட்டாக ரெடி பண்ணிடுறேன்.
என் அழகி, என் பேர் அழகி.
என்னடா?
என்னை பாருடி.
போடா, எனக்கு வெக்கமா இருக்கு.
பாப்புக்குட்டி.
என்னது பாப்பு குட்டியா?
ஆமாம், எனக்கு நீ பாப்புக்குட்டி தான்.
ம், இதுவும் நல்லா தான் இருக்கு.
தம்பி, எக் ஃப்ரைட் ரைஸ் ஆறி போச்சு, நல்லா இருக்காது, சீக்கிரம் சாப்பிடுங்க.
சாப்பிட்றி.
எனக்கு வேணாம்டா.
சரி ஊட்டி விட்டுமா?
இந்த ரோட்ல எனக்கு ஊட்டி விடுறியா?
இதான் எனக்கு ஊட்டி விடணும்னு ஆசைப்பட்ட, இப்போ சாப்பிடு.
ம், வாசமே அள்ளுதுடா.
நான் சொன்னேன் சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு பாருடின்னு.
சரி நீ ஓரமா போய் நில்லு.
நான் ஏன்டி ஓரமாக போய் நிற்கணும்? உன் பக்கத்துல இருக்கேன்.
நான் சாப்பிட்டதை நீ கண்ணு வச்சிட்டினா அதுக்காக தான் ஓரமா போக சொன்னேன்.
ம் சாப்பிட்டியாடி?
இருடா, பொறுமையா தானே சாப்பிடணும்.
நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட போல இருக்கு.
ஆமா, நீ பின்னாடி மட்டும் திரும்பிடாத.
ஏண்டி?
இப்படி சாப்பிட்றத பார்த்து கண்ணு வச்சிருவேன். பின்னாடி மட்டும் திரும்பினா கண்ணு நோண்டி போய் மாத்துக்கோ.
ஐயோ சாமி, நான் திரும்பல. நீ எப்படி வேணா சாப்பிட்டுக்கோ.
ம், அது அது
தம்பி, அவங்க தான் நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணா?
ஆமாங்கண்ணா.
ம், சூப்பராக இருக்காங்க தம்பி.
ஆ சரிண்ணா.
உங்ககிட்ட உரிமையாக சண்டை போடுறாங்க, பாசம் காமிக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ சரிண்ணா. பில் எவ்வளோன்னு சொன்னா கொடுத்துட்டு போயிருவிலண்ணா?
இல்லைலாம் வேணாம் தம்பி, பரவாயில்ல.
ஏண்ணா எவ்வளோன்னு சொல்லுங்கண்ணா. மொத்தமா ஃப்ரைட் ரைஸ் நாலு பில்ல பார்சல் வாங்கியிருக்கோல, சொல்லுங்கண்ணா.
பரவாயில்ல தம்பி, வேணாம். பாட்டி அக்கா கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, அதனால வேணாம், அடுத்த வாட்டி சேர்த்து வாங்கிக்கிறேன்.
அப்படியாண்ணா, சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
சரி தம்பி, பாருங்க, நான் மற்ற கஸ்டமரை பார்க்குறேன். வரேன் தம்பி.
ஆ சரிங்கண்ணா.
என்னடா சொல்றாங்க அண்ணே?
ஏண்டி இப்பயா திரும்பி பேசலாமா அதுவும் கூடாதா?
இன்னும் கொஞ்சம் தான் சாப்பிட்டு முடிச்சிருவேன்.
தன்னே நீ யாரு லவ் பண்ற பொண்ணான்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
ஏய் ஆமான்னு சொன்னேன்டி.
அதானே பார்த்தேன், வேற எதுவும் சொல்வியேன்னு பார்த்தேன்.
நான் என்ன தேடி சொல்ல போறேன், என் வருங்கால ஒய்ஃபே நீ தான் சொன்னேன்.
சரிடா சரிடா.
என்னடி சாப்பிட்டு முடிச்சியா இல்லையா? நானே சீக்கிரம் சாப்பிட்டேன்.
செம்மையா இருக்குடா, சூப்பரா இருக்குடா எக் ஃப்ரைட் ரைஸ். அடுத்த வாட்டி இங்கே வந்து சாப்பிடலாம்.
நான் சொன்னேன்ல, சரி நீ சாப்பிட்டுக்கலாம் இங்கேயே.
பார்சல் வாங்கினியா இல்லையடா?
பார்சல் போட்டுட்டு இருக்கா, வாங்கிடுவேன். நீ சீக்கிரம் சாப்பிடு, போலாம் வீட்டுக்கு, மணி ஆகுதுல.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டேன்.
எக் ஃப்ரைட் ரைஸ் நாலு பார்சல் போட்டிருக்கேன், புடிங்க.
ஆ கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
நான் வரேன் தம்பி.
ஏய் பார்சல் வாங்கிட்டியாடா?
ஏ சோத்து மக்கி வாங்கிட்டேன்டி, வாடி போலாம்.
இரு இரு, என்னைய சொத்து முக்கிங்கிற? இருடா, கை கழட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஆமா, எங்கடி ஒரு நீளமான கூந்தல் காணா?
சாப்பிட்றது தடையா இருந்துச்சு, அதான் தூக்கி எள்ளி கொண்டே போட்டேன்.
நல்ல ஐடியா தாண்டி.
ஓ வாடா போலாம், மணியாது.
ம் நல்லா ஃபுல் கட்டு கட்டிருப்ப போல இருக்கு.
ம் செம்மையா இருந்துச்சுல, அப்போ ஃபுல் கட்டு தானே? ஆ பார்சல் எங்கடா? வீட்டுக்கு எதை எடுத்துட்டு போயிடாத, எனக்கு தான் அது.
தாண்டி வாங்கி வச்சிருக்கேன் பார்சலு, வா கிளம்பலாம்.
என் கையில போடா பார்சலை.
ஆமா சாமி, உன் பார்சலை நீயே கையில பிடிச்சிக்கோ.
ம் சரி போலாமா?
ம் போலாமே.
ஏய் ஒன்னே ஒன்று, நாளைக்கு திருப்பி வந்தோன்னு வச்சுக்கோ, எட்டு பார்சலாக போட்டு கொடுத்துரு.
ஏண்டி எட்டு பார்சலை உட்காந்து நீ திங்க வா.
இல்லடா, எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் வாங்கி கொடுக்கலான்ட்டு.
அது எப்படி நான் வாங்கி கொடுத்தா நீ வாங்கி கொடுத்ததா இருக்கும்?
வீட்டில் போய் நான் சொல்லுவேனே, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நான் வாங்கிட்டு வந்தேன்னு.
ஆ நல்ல ஐடியா தாண்டி உனக்கு, நீ எல்லாம் நல்லா வருவ.
எல்லாமே உங்ககிட்ட தான் எனக்கு வருது, அப்போ நானும் அதே மாதிரி தான் யோசிப்பேன்.
சரி இங்கே மணி ஆயிடுச்சு, வா கிளம்பலாம்.
என்ன இவன் எப்படி பண்ணுறான்? ம் நல்லா இருக்கேன், பக்கத்து வீடு ஏற்ற விடு, சண்டை பெருசாக நடந்துட்டு இருக்கு. ம் இனிமேட்டு இந்த நாடகத்தை தான் பார்க்கணும். வீட்டுக்கார ஒற்றுமையாக இருக்கிறது, காதலிக்கிறது, இதெல்லாம் நமக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. இந்த மாதிரி சண்டை போகிற நாடகத்தை பார்த்தா தான் நல்லா இருக்கு. அத்தை எவடி அவ? நான் தான் உங்க மருமகத்தை. ஏண்டி என்ன விஷயம்? என்னத்த டிவி நாடகத்துல மூழ்கிட்டீங்க போல இருக்கு. ஆமா ஆமா, நல்லா இருக்கு இந்த நாடகம். ஏன் ஒரே சண்டையா நடக்குதா நாடகத்துல? ஏன் ஏன் இப்படி கேக்குற? ஆமாத்த, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு அடுத்தவங்க சண்டை போடுறது பிடிக்காத வீட்டுல சண்டை வந்தாலும் பிடிக்கும். அதே மாதிரி வீட்டு மருமகளும் மகனும் சண்டை போட்டாலும் பிடிக்கும். ஏன் அப்படிதானே? எதுக்கு இடக்கு முடக்கா பேசிட்டு இருக்க என்கிட்ட? ஏன் உனக்கு உள்ளார சமையல் கட்டில வேலை இல்லையா? என்கிட்ட வந்து ஏன் இப்படி சக்கப்போடு போடுற? இல்லத்த, எங்க வீட்டு விஷயமா உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். அப்படியா? வந்து உட்காருவா, வேலை கூட அப்புறம் பாத்துக்கலாம். மாமியாருக்கு கொழுப்பு தான். எங்க வீட்டாளுங்க அப்படியே சண்டை போட்டிருந்தா இதுக்கு அப்படியே ஜாலியா இருக்கும். ஏன்டி அங்கிட்டு போய் உட்காந்துருக்க? இங்க வா. இல்லத்த பரவாயில்ல, மாமியார் பக்கத்துல மருமக உட்காரக்கூடாது, தள்ளி தான் உட்காந்துக்கணும். யாடி சொன்னா? ஊருக்குள்ளெல்லாம் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க, நமக்குள்ள அப்படி இல்லடி. உங்க வீட்டு விஷயம் ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, என்னதுடி? நீங்க வேற இன்ட்ரெஸ்டா நாடகத்தை பாத்துட்டு இருக்கீங்க. நாடகம் தானே, போனா போயிட்டு போகுது, நாளைக்குள்ள பாத்துக்கலாம். இப்பவே ஆஃப் பண்ணி போட்டுறேன். டிவி ஆஃப் பண்ணா எந்த சுவிட்ச் அமுக்கணும்? என்னத்தான் இது கூட தெரியல உங்களுக்கு. அந்த சிகப்பு கலர் சுவிட்ச் இருக்குல்ல, அதை ஆஃப் பண்ணுங்க, டிவி ஆஃப் ஆயிரும். அப்படியா? இதோ சரி ஆஃப் பண்ணிடுறேன். ம் ஆஃப் பண்ணியாச்சு. சொல்லு சொல்லு, என்ன விஷயம் டி? என்னாச்சு உங்க வீட்டுல? அத்தை, இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேன். இப்பதான் எங்க அம்மாட்ட இருந்து போன் பேசிட்டு வந்தேன். அப்படியா? என்ன சொன்னாங்க சம்மந்தியம்மா? இல்லத்த, எங்க அண்ணன் இருக்கார்ல, பெரிய அண்ணன் மாணிக்கமா. ஆமாத்த. உங்க அண்ணன் தான் வேற பொம்பளை எடுத்துட்டு ஓடி போயிட்டானே. ஆமாத்த. ஏண்டி என்னாச்சுடி? என் அம்மா அப்பாவும் அண்ணன் இருக்க வீட்டுல போய் பேச போயிருக்காங்க. ம் என்னாச்சுடி? அப்பா அம்மா எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, அண்ணன் கேட்கவே மாட்டேன்ருச்சு. உங்க அண்ணி தான் பெரிய ராட்சசியா இருக்காளே, அவளை விட்டு உங்க அண்ணன் எப்படி வருவாரு? அப்படி வந்தாலும் திருப்பி நிம்மதியா வாழ விட மாட்டேன் உங்க அண்ணனை தான். ஆமாத்த, அம்மாவும் அதான் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, வாடா வீட்டுக்கு வந்துரு, இங்க இருக்க வேணாம் அப்படின்ட்டு. ஆ சரி, உங்க அண்ணன் என்ன சொன்னாரு? கூட எங்க சின்ன அண்ணன் கதிரும் போயிருக்கு. ம் பாருடா, கதிரும் கூட போயிருக்கா. ஆ இப்ப கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமே. ரெண்டு அண்ணனும் பேசிட்டாங்களா? இல்லத்த, அங்க பெரிய சண்டையாயிடுச்சு. அச்சோ, அங்க என் சின்ன அண்ணனும் பேசியிருக்கு, எங்க அப்பா அம்மா எல்லாம் பேசி எங்க அண்ணா என்ன முடிவு பண்ணிருக்கானா? அண்ணா என்ன முடிவு பண்ணிருக்கான்? அத்தை அதான் என்னால சொல்லவே முடியல அத்தை. எதுவா இருந்தாலும் சொல்லு, கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு. எங்க அண்ணன் திரும்பவும் அப்பா அம்மா சொன்ன மாதிரி புஷ்பானி கூடயே வாழ வந்துருச்சு வீட்டுக்கு. என்னடி சொல்ற? இவ்வளவு பில்டப் பண்ணி சொல்லுவோம். சரி உங்க அண்ணன் இடத்த விட்டு வரமாட்டான்னு நினைச்சேன். அவர் என்னன்னா அப்பா அம்மா பேச்ச கேட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாரா? ஆமாத்த, திரும்பவும் வந்துட்டாங்க. அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணாங்க. என் பெரிய நீ சொல்லிருச்சு இனிமேட்டு என் அண்ணன் கூட சண்டை போட மாட்டேன்ட்டு. அத்தா உன்ட்ட சொல்லான்ட்டு. ம், இந்த விஷயம் சொல்ல என்கிட்ட வந்த? ஆமாத்த, உங்ககிட்ட யார் வீட்டுல சண்டை நடந்தாலும் பிடிக்கும். எய்த்த வீடு பக்கத்து வீடு யார் வீடு நல்லா இருந்தா பிடிக்காது உங்களுக்கு. முக்கியமா எங்க வீடு, எங்க வீட்டுல எப்படா சண்டை வரும், யாரெல்லாம் எப்படா பிரிவாங்கன்னு நினைச்சிட்டே இருந்தீங்க. அன்னைக்கு கூட என் வீட்டுக்காரு உங்ககிட்ட குசு குசுன்னு பேசிட்டு இருந்தார்ல, அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டீங்களே. ஆமாத்த, அது உண்மைதான். உங்க மகன் சொன்ன மாதிரி எங்க அண்ணனும் அங்க போய் தங்கி இருக்கு. அப்பா அம்மா சொன்ன மாதிரி வீட்டுக்கு வந்துருச்சு. இனிமேட்டு அதுவும் எங்கேயும் போக மாட்டேன், என் பொண்டாட்டி கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சுட்ட. நெசமாவா? ஆமாத்த. என்னடி இப்படி சொல்ற? ஆமாத்த, இப்பதான் எங்க அம்மா இனிப்பான செய்தி சொல்லியிருக்காங்க. அதுக்காக உங்களுக்கு குலோப் ஜாமுன் செஞ்சு எடுத்துட்டு வரேன். சந்தோஷமான விஷயம் கேட்டா குலோப் ஜாமுன் சாப்பிடணும் த. கூட பெரிய சண்டையாயிரும், எல்லாரும் பிரிஞ்சிருவீங்க, சேர மாட்டோம்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு திருப்பம் ஏற்படும் நான் நினைக்கவே இல்லை. எல்லாரும் நல்லா தான் நினைச்சோம். ஆனா நீங்க மட்டும் தான் எங்க வீட்டாளுங்க எது செஞ்சாலும் குறை சொல்லிட்டு இருப்பீங்க, குத்த சொல்லிட்டு இருப்பீங்க, நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. பதிலா பாத்தீங்களா மாத்தி நடந்திருக்கு. நான் கூட உங்க வீட்டுல ஏதோ சண்டை போல இருக்கு, அதுக்கு தான் ஏதோ பேச வந்திருக்கேன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டியே. பாருங்க, உங்க மகன் கூட வந்துட்டாரு. என்னடா?
ஏதோ இனிப்பா சாப்பிடணும் போல தோணுதும்மா, ஏதாவது செஞ்சு எடுத்துருவாயே.
உன் பொண்டாட்டி தான் இனிப்பான செய்தி சொல்லியிருக்கால, அதனால இனிப்பு செஞ்சு எடுத்துட்டு வரலாம், அதே போய் சாப்பிட்டுக்க போ. ஏ குப்புசாமி, நீ கூட சொன்ன அன்னைக்கு என் மச்சினை வீட்டுல பெரிய பிரச்சனைமா? என்னடா இப்ப கதை என்ன உல்டாவாயிருச்சு? மச்சினை வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாராமே.
கடையில எல்லாரும் அதே தான் பேசிக்கிறாங்க.
ஏண்டா அந்த நல்ல செய்திக்கு தான் நீ இனிப்பு கேட்டியாக்கும்?
இல்லம்மா, கடையில நினைச்சிட்டு வந்தேன் இனிப்பு சாப்பிடணுன்ட்டு.
போடா இவனே, நீ சொல்றத வச்சு என் சம்மந்தி வீட்டுல இவ்வளவு சண்டை நடந்துட்டு இருக்கு, நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா இங்க பாத்தீங்கன்னா உன் பொண்டாட்டி வந்து குஷியான விஷயமா சொல்றா. போய் தனியா கூப்பிட்டு என் காதுல ஏதாவது ஓது, அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு. ரெண்டு நாள் முன்னாடி விஷயத்த சொல்லுவானா இப்படின்னு, ரெண்டு நாளைக்கு அப்புறம் உன் பொண்டாட்டி சொல்லுவானா ஈ நிலிச்சிட்டு நல்லா ஆயிடுச்சுன்னு. எந்த விஷயமா தான் என்கிட்ட சொல்லுடா, அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு.
என்கிட்ட இப்படியே கோச்சுக்கிற? நான் என்ன பண்ணேன்? மார்க்கெட்ல என்ன சொன்னாங்களோ அதை தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
நல்லா சொன்ன, பொல்லாத மார்க்கெட்ல எப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு. போ, உன் பொண்டாட்டி குலோப் ஜாமுன் செய்யலாம், அவன் முந்தானே புடிச்சிட்டு போய் குலோப் ஜாமுன் சாப்பிட்டு வா. இனிமே என் பின்னாடியே வந்துடாத. அத்தை உங்களுக்கு சேர்த்து குலோப் ஜாமுன் செஞ்சு எடுத்துட்டு வரேன். உன் குலோப் ஜாமுன் வேணாம், ஒண்ணு வேணாம். நான் வேற இன்ட்ரெஸ்டா டிவியில் நாடகம் பார்த்துட்டு இருந்தேன். அது வேற சண்டை நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதை ஆஃப் பண்ணிட்டு நீ சொல்றது கேட்க வந்தேன் பாரு. எனக்கு வேணும், இது வேணும், இன்னமும் வேணும். நீ உன் புருஷனுமே குலோப் ஜாமுன் சாப்பிட்டுக்கோங்க. ஏங்க வாங்க, அத்தைக்கு தான் வேணாம்ட்டாங்களே, நீங்களும் அந்த குலோப் ஜாமுன் சாப்பிடுங்க.
ம், எனக்கு குலோப் ஜாமுன்னா ரொம்ப பிடிக்கும், வரேன் இரு.
சீக்கிரம் வாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி விஷயம் சொல்ல வந்து என்கிட்ட பொத்தி பொத்தி நடந்தவன் இப்போ குலோப் ஜாமுன் உடனே பொண்டாட்டி பக்கம் போற ஆரம்பிச்சிட்டான். சரியான குலோப் ஜாமுன் பைத்தியமா இருப்பான் உங்களுக்கு.
அம்மா, குலோப் ஜாமுன் சூப்பரா இருக்குமா, வந்து சாப்பிட்டு பாரு.
இப்போ வந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். குலோப் ஜாமுனே சாப்பிட விட மாட்டேன், நானே எல்லாத்தையும் பிடிங்கிட்டு வந்துடுவேன். சரியான பேச்சு பேசுறான், குலோப் ஜாம் நல்லா இருக்கு வாமா நோமாட்டு என்னை வெறுப்பேத்திக்கிட்டு.